அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். 9/1/2025 காலை 6:30 மணி நிலவர வானிலை அமைப்பு. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். தென்கிழக்கு மத்திய வங்கக்கடல் பகுதியில் நிலவி வரும் காற்று சுழற்சி மற்றும் மாலத்தீவிற்கு மேற்கு புறமாக நீடித்து வரும் காற்று சுழற்சி, இந்த இருவேறு காற்று சுழற்சியின் இணைப்புகள் வடகிழக்கிலிருந்து கொண்டு வரக்கூடிய காற்றை தமிழகத்தின் ஊடாக ஏற்றி மற்றும் தென் கடலோரங்கள் வழியாகவும் செல்வதால் நமக்கு ஒரு பனிப்பொழிவு மற்றும் குளிரலை தாக்கம் தெரிகிறது. மற்றும் காற்றின் போக்கானது மாலத்தீவிற்கு மேற்கு புறமாக நீடிக்கக்கூடிய அந்த காற்று சுழற்சிக்கு சுழன்று மீண்டும் அது பார்த்திங்கன்னா வங்கக்கடலில் நிலவி வரும் அந்த காற்று சுழற்சியோட ஒரு இணைப்பை பெற்று அப்படின்ற மாதிரி சுழன்று வருகிறது. ஓகே, இதன் காரணமாக வானிலை அமைப்பு அப்படின்றது பார்த்திங்கன்னா இப்போ நேற்றைக்கு எந்த இடத்துல அந்த நிகழ்வு நிலவி இருந்ததோ அதே இடத்துல அப்படின்ற மாதிரி தான் நீடித்து வருகிறது. இன்னும் அது மூவ்மெண்ட் என்ன எதுவும் கொடுக்கல. ஸோ மழைப்பொழிவானது 10 தேதிக்கு பிறகு அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்க்கக்கூடிய அந்த மழைப்பொழிவானது கடலோரங்களில் முதல் மழைப்பொழிவானது தொடங்கும். இப்போது அந்த மழைப்பொழிவு படிப்படியாக அடுத்தடுத்த 11 ஒரு பகல் அந்த மாதிரி மதியத்திற்கு பிறகு வெப்ப உயர்வுக்கு பிறகு ஆங்காங்கே ஒரு மேகமூட்டத்தோடு சூழ்ந்து ஒரு மழைப்பொழிவானது 11க்கு அந்த இரவு பகுதியெல்லாம் கடலோர மாவட்டங்களில் மழைப்பொழிவானது தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது இந்த மழைப்பொழிவு இப்போ அந்த நிகழ்வு ஏற்கனவே நாங்கள் நேற்றைய அறிக்கையில் சொல்லியிருந்தேன், சற்றே வடக்கு வந்திருக்கு அப்படின்ற மாதிரி. இது அப்படியே நேர் கிழக்கு நேர் மேற்காக அப்படின்ற மாதிரி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்து இலங்கைக்கு தெற்கு புறமாக அமையும் கிழக்கு காற்றின் ஈர்ப்பு பார்த்திங்கன்னா தமிழகத்தின் ஊடாக பயணிக்க செய்யும். ஸோ அதே வேளையில் நமக்கு வடமேற்கிலிருந்து வரக்கூடிய அந்த வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் எனப்படும் அந்த மேற்கத்திய இடையூறுகளும் அந்த காற்றின் போக்கை திசை மாற்றி வைக்கும். அப்புறம் மத்திய இந்திய தரைப்பகுதியில் ஒரு உயரழுத்தமானது படிப்படியாக அது வடக்கு நோக்கி அப்படின்ற மாதிரி சென்று வடகிழக்கு புறமாக அப்படின்ற மாதிரி போயிடும். இப்போது மழைப்பொழிவானது வடகிழக்கிலிருந்து வரக்கூடிய குளிரலை காற்று சதவீதம் அந்த வட மாவட்டங்களை அப்படின்ற மாதிரி லைட்டாக அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடும். இந்த கிழக்கலை இருகாற்று இணைவு அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தி ஒரு மழைப்பொழிவானது கண்டிப்பாக வட மாவட்டங்கள்லையும் நல்ல ஒரு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி வாய்ப்பு தெரிகிறது சொல்லணும். வட மாவட்டத்தில் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் இப்படி அந்த அந்த கேடிசிசி ஜோன் சொல்லுவாங்க, இப்போ அடிக்கடி சொல்லிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த இடம் ஃபுல்லாகவே நல்ல மழைப்பொழிவு ஆங்காங்கேவும் அப்படியே கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் வரைக்குமே எட்டி பிடித்து ஒரு மழைப்பொழிவு, நல்லதொரு மழைப்பொழிவு, மிதமானது முதல் சற்று கனமழையாக அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடும். அப்புறம் பார்த்திங்கன்னா கர்நாடக எல்லையோரத்தை தாண்டி அப்புறம் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கோவை, அந்த நீலகிரி அந்த இடைப்பட்ட பகுதிகளில் ஒரு லேசான சாரல் தூறல் அப்படின்ற அளவுக்கு எட்டி பிடிக்கிறதுக்குன்னு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. வாய்ப்பாக எடுத்த அந்த இடத்துல அந்த மலைப்பகுதிகளில் வாய்ப்பாக மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். அதற்கு கிழக்கு புறமாக அப்படின்ற மாதிரி தென்கிழக்கு புறமாக வர வர கொஞ்சம் மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி ஒரு சற்றே அதற்கு கம்பேர் பண்ணும்பொழுது ஒரு மிதமான மழை அப்படின்ற மாதிரி இருக்கும். கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா இன்னும் இந்த கோவையின் வடக்கு பகுதி, திருப்பூர், கோவை வடக்கு பகுதிகளில் ஒரு மழைப்பொழிவு, அந்த காற்று பகுதிக்கு மட்டும் இப்போதைக்கு ஒரு கொஞ்சம் அப்படி ஏன்னா இடையூறாக இருக்கிறது. ஏன்னா காற்று கிழக்கு காற்று வலுவாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையால் மழைப்பொழிவு அங்கே எந்த அளவுக்கு இருக்க போகுது அப்படின்றத அதை பார்க்கணும். ஆனால் அங்கேயும் பார்த்தீங்கன்னா 13 அந்த 12, 13 தேதிக்கு மேலே அப்படின்ற மாதிரி ஒரு லேசான தூறல் நனைக்கும் மழையாக அப்படின்ற மாதிரி இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
தென் கடலோர மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு வலுவாக ஆங்காங்கே ஒரு மிதமான சற்று கனமழை, அதாவது வடக்கு கம்பேர் பண்ணும்போது இங்கே இருக்கும்ன்றது நம்ம சொன்னது குறிப்பிடத்தக்க, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. டெல்டா கடலோரங்களுக்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தூத்துக்குடி, திருநெல்வேலி அந்த ஒரு இடைப்பட்ட பகுதிகளில் ஒரு நல்ல மழைப்பொழிவு, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு ஒரு நல்ல மழைப்பொழிவு. இப்படி பார்த்திங்கன்னா டெல்டா கடலோரங்கள் பார்த்திங்கன்னா நாகை, தஞ்சை, திருவாரூர் போன்ற மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி அமையப்பெறும். உள் மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமானது ஆங்காங்கே ஆங்காங்கே இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிழக்கு காற்று அலைவுன்னு வருது. ப்ளஸ் வந்து வடகிழக்கு காற்று அவ்வப்போது உள்ளீடாக இருக்கும். குளிருக்கும் பனிக்கும் இடையே அவ்வப்போது மழைப்பொழிவானது அமையும் என இது நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டது ஒன்று தான். இப்போ இந்த மாதிரி இருக்க ஒரு வானிலை சூழ்நிலைன்றது 17 தேதியில் ஒரு, அதாவது அதுக்குள்ளாரவே இன்னொரு நிகழ்வு வந்து இதோட இணைப்பை பெற்று அப்படின்ற மாதிரி குமரிக்கடல் பகுதிகளில் நிலவும் பொழுதுதான் இந்த மழைப்பொழிவானது தமிழகம் ஊடாக ஒரு பொங்கலுக்கும் இடையூறு கொடுக்கும் வகையில் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு மிதமான மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. அது எந்த அளவுக்கு நமக்கு அந்த மழைப்பொழிவு கொடுக்குதுன்றது நம்ம அடுத்தடுத்த வரும் மணி நேரங்களில் தான் நமக்கு தெரியும். ஓகே, மழைப்பொழிவானத்துக்கு ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்றத நான் சொல்லிடுறேன். 16, 15, 14 அந்த ஒரு இடைப்பட்ட தேதிகள்லையும் இப்போ ஒரு மழைப்பொழிவுக்கான ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. அப்புறம் 17க்கு பிறகு சுமத்ரா தீவு அருகே மீண்டும் ஒரு நிகழ்வு உருவாகிறது. ஆனால் அந்த நிகழ்வால் அப்படின்ற போது நமக்கு இப்போ வரைக்கும் அது ஒரு பாதிப்பாக தெரியல. அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மத்திய இந்திய தரைப்பகுதியில் வந்து குளிரலையினா தாக்கம் வந்து ஆக்கிரமித்திரும் நம்ம தமிழக கரையை மீண்டும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. இது எந்த அளவுக்கு வடக்கு நோக்கி வந்தால் மட்டுமே தான் நமக்கு மழைப்பொழிவானது. ஆனால் டெல்டா கடலோரங்கள், தென் கடலோரங்கள், டெல்டாவின் தெற்கு கடலோர பகுதிகள் சொல்லலாம். குறிப்பிட்டு சொல்லணும்னா தென் கடலோர பகுதிகள் இங்கே மட்டும் ஒரு வாய்ப்பாக அப்படின்ற மாதிரி தெரிகிறது தற்போது வரை. அது எந்த அளவுக்கு இருக்க போகிறதுன்னு நம்ம பார்க்கணும். படிப்படியாக அந்த 17 தேதிக்கு பிறகு மழைப்பொழிவானது விலகக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலை சார்ந்த எந்த ஒரு மாற்றங்களாக இருந்தாலும் உடனுக்குடன் வந்து நம்ம வந்து அறிக்கை அறிவிக்கிறோம். வானிலையுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.